அப்ப 10ஆம் பாவம் பலப்பட்டா மட்டும்தான் ஒருத்தர் தொழில் செய்து ஜெயிக்க முடியும். அது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி. அடுத்து கடக லக்னம். இந்த கடக லக்னத்திற்கு தொழிலில் ஜெயிக்கணும்னா செவ்வாய் பகவான் தான் அவங்களுக்கு துணை நிற்க வேண்டும். செவ்வாய் வந்து நல்ல அமைப்புல வலிமையோட இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு தொழிலில் ஒரு நல்ல மேன்மையான ஒரு சூழ்நிலைகளை அமைவாங்க. சொந்த தொழில் சிறப்புகளை தரக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் கொடுக்கும். செவ்வாயினுடைய அதிதேவதை யாருன்னா முருகன் தான். அதுவும் முக்கியமா பழனிமலை முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த முருகனுக்கு கிட்ட நீங்க என்ன வேண்டுதல் வேணாலும் வச்சுக்கோங்க. அடுத்ததாக அந்த காவல் தெய்வத்துல வீரனார்னு ஒரு தெய்வம், அவர் தான் அந்த தொழில் சார்ந்த நிகழ்வுகளை உங்களுக்கு சரி செய்து கொடுக்கக்கூடிய வல்லமை உடையவராக இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். இந்த சிம்ம லக்னத்திற்கு தொழிலை அமைச்சு கொடுக்கக்கூடிய கிரகமாக யார் இருப்பாங்க? சுக்கிர பகவான் தான் இருப்பாரு. அப்ப இந்த சுக்கிர பகவான் நல்ல அமைப்புல இருந்தா மட்டும்தான் உங்களால தொழிலை நல்ல விதமாக கன்டினியூ பண்ணி நடத்த முடியும். இப்ப இந்த சுக்கிரன் சரியில்லாம இருக்கிறவங்க, இந்த தொழில பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கவங்க, ஆல்ரெடி தொழில் நடத்திக்கிட்டு இருக்கோம், வேற வழி இல்லை, என்ன பண்ணலாம்னு கேட்குறவங்களுக்கு என்ன ஒரு எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா, அவங்க அம்பாள் வழிபாடு பண்ணணும். அம்பாளுக்கு தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஓரளவு அந்த தொழிலில் ஒரு சாதகமான பலன்கள் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கன்னி லக்னத்திற்கு தொழில் பண்ணவே கூடாதுங்க. இல்லை இல்லை ஆல்ரெடி நடத்திட்டு இருக்க தொழில் தான், இது கன்டினியூ பண்ணணும், வேற வழி இல்லை, என்ன பண்றது அப்படின்னு கேட்குறீங்கன்னா, இந்த கன்னி லக்னத்தை பொறுத்தளவில் இந்த தொழில் சார்ந்த நிகழ்வுகளை வந்து ஒரு ஸ்திரமாக ஒரு முடிவெடுக்க முடியவே முடியாது. இந்த நிலைகள்ல இருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா ஒரு இரண்டு தெய்வங்களுடைய வலிமை அப்படிங்கிறது நமக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லலாம். தம்பதிகளாக இருக்கக்கூடிய தெய்வங்களை நீங்கள் வந்து ரொம்ப பலமாக பிடிச்சிக்கணும். அது அர்த்தநாரீஸ்வரனாக இருக்கலாம், அல்லது சங்கர நாராயணனாக இருக்கலாம், இல்லை ஆதி அந்த பிரபுவாக இருக்கலாம். இரண்டு தெய்வங்கள் ஒன்றிணையக்கூடிய அதோடு இன்னும் சொல்லப்போனால் நம்ம சபரிமலை ஐயப்பனாக இருக்கலாம். இப்போ முருகப்பெருமான் எடுத்துட்டா ரெண்டு சக்தி, சிவனுடைய சக்தியும் அங்கே சக்தி வேலாக அந்த அம்பாளுடைய சக்தியும் இணைஞ்ச ஒரு சுரூபமாக இருக்கார். இப்போ இந்த மாதிரி தெய்வங்களை நீங்கள் வழிபடும் போது உங்களுக்கு ரொம்ப ஒரு சாதகமான பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும்.